ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி நம்ம கூழ் எப்படி ஊற்றுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் கூழ் தான் காய்ச்சி உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாருங்கள். எல்லா சாமி பூஜை சாமான்க்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சாச்சு. பூஜை ப ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு தீபாராதனை பண்ணிட்டு தான் நம்ம மாவு கரைக்கணும். ஏன்னா நம்ம பெரியப்பாள் கூழ் ஊற்றுறதுனால இதெல்லாம் கரெக்டாக செய்யணும். அதுக்காக தான் இன்றைக்கி நானும் இன்றைக்கி காலையிலே சாமி கும்பிட்டுருவேன். லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் வெளில போயிட்டு வந்ததுனால ஈவினிங் தான். அதனால் இப்போ பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம தீபாராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை கரைச்சிப்போம். இது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூ வச்சுட்டு தீபாராதனை பண்ண போகிறேன். அதாங்க இப்போ தீபாராதனை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம மாவு வந்து கரைச்சிக்க போகிறோம். மாவு நம்ம வெள்ளிக்கிழமை கரைச்சிட்டு சனிக்கிழமை தான் கூழாக்கி மூணாவது நாள் தான் மாவு கூ கூழ் வந்து சாமிக்கு படைப்போம். பாருங்கள், தண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த பாத்திரத்துக்கு இதில் தான் நான் மாவு கரைக்க போகிறேன். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் இது ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம சாமிக்கு செய்யறதுனால மங்களகரமாக செய்யணும். குங்குமம் வச்சு எல்லாம் செய்யணும். அதுக்கு தான் நம்ம இப்போ மாவு கரைக்கிற பாத்திரத்துக்கும் நம்ம குங்குமம் மஞ்சள் வைக்கணும். கொஞ்சம் பெரிய பாத்திரம் அஞ்சு பொட்டு மூணு பொட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைச்சிக்கலாம். இது ஒன்றரை கிலோ மாவுங்க. நான் ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ மாவு போடுறேன். மாவு நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், அரிசி கம்மியாக போட்டுக்கலாம். அப்போ தான் கூழ் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைச்சிக்கலாம். ஏன்னா நிறைய ஊ எல்லாத்தையும் கொட்டிட்டு தண்ணி ஊற்றினா நம்மளால் கரைக்க வாட்டப்படாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். அதனால தான் இப்போ ஃபுல்லாக கரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே போடக்கூடாது, உண்டு உண்டாக இருக்கும். சாமிக்குன்றதுனால நம்ம ச சாதாரணமாக கூழ் காய்ச்சோன்னா கூட மாவு இதுமாரி கரைச்சி வச்சிடணும். இப்போ அதிலே கை கழுவி எல்லாம் மூடி வச்சிடறேன் நான். நீங்கள் மஞ்சள் துணினா கூட நம்ம கட்டிடலாம். நான் மஞ்சள் துணி கட்டலை, தட்டு தான் போட்டு மூடி வைக்கிறேன். இது ரெண்டு மூணு வருஷமாக இப்படி தான் செஞ்சிடறேன். ஃபஸ்ட்டுலாம் மஞ்சள் துணி தான் கட்டி அது மேலே வைப்போம். இப்போ இது பூஜை ரூமில் தான் இருக்கணும். ஏன்னா இது பெரியப்பால் தாக்கு செய்ய போகிறோம் நம்ம அம்மனுக்குன்றதுனால அது அங்கேயே இருக்கட்டும். இப்போ சனிக்கிழமை அன்றைக்கி தான் நம்ம இது கூழ் ஆக்க போகிறோம். வெள்ளிக்கிழமை நைட்டு ஊற வச்சு சனிக்கிழமை செய்ய போகிறோம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், அடுப்புலாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கூழ் ஆக்கிற பாத்திரத்துக்கு தான் நான் குங்கும மஞ்சள் ரெடி பண்ணின்னு இருக்கேன். தண்ணி மொண்டு வந்துட்டேன், பாதி தண்ணி அதில் ஃபுல்லாக நம்ம கூழ் ஆக்கிறதுக்கு. இது குங்கும மஞ்சள் வச்சுட்டு இப்போ அடுப்புக்கும் நான் குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த பாத்திரம் குங்கும மஞ்சள் வச்சு நம்ம அடுப்பில் வச்சிடலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். நம்ம சாமிக்கு செய்யறதுனால அடுப்பு குங்குமஞ்சள் வச்சு கற்பூரம் வச்சு தான் நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும். மற்றது நீங்கள் இந்த கிரோசின் அதெல்லாம் ஊற்றாதீங்க. ஏன்னா நம்ம சாமிக்கு பொங்கல் வச்சா கூட இப்படி தான் செய்யணும். கூழ் ஊற்றுறதுக்கு சாமிக்கு செஞ்சாலும் மே கற்பூரம் வச்சு தான் பற்ற வைக்கணும். பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் தூக்கி அடுப்பில் வச்சுட்டாரு. அவ்வளோதாங்க. இனி தண்ணி நல்லா சல சலன்னு கொதிச்ச பிறகு தான் அரிசி போடணும். இது நான் பச்சை அரிசி ஏற்கனவே ஊற வச்சுட்டேன், கழுவி ஊற வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சுட்டோம்னா சட்டுன்னு வெந்துடும் அது. பார்த்திங்களா எப்படி சல சலன்னு கொதிக்குது. எப்போவுமே கூழ் ஆக்கணும்னா நம்ம எந்த எந்த எப்போ கூழ் ஆக்கணும் இதுமாரி கொதிக்கணும். கொதிச்ச பிறகு தான் நம்ம அரிசி போடணும். இப்போ அரிசி போட்டுட்டு இந்த அரிசி நல்லா வே வேக வேணாம், ரெண்டு மூணு கொதி கொதிச்சா போதும். நம்ம உடனே அதை எடுத்து மாவு ஊற்றி கலரிக்கலாம். ஈஸியாக முடிஞ்சிடும் கூழ். நம்ம எப்போ கூழ் ஆக்கினாலும் இதுமாரி செய்யுங்க, கூழ் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா சலசலன்னு கொச்சி வரட்டும். அந்த ச அரிசி கொச்சி வந்துடும். அப்போயே நம்ம மாவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சரியாக போச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நான் நல்லா கரைச்சிக்கிறேன். மாவு பொங்கி வந்துச்சு. இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாம் ஒன்றா ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் ஒன்றா ஊற்றி கரைச்சி வச்சு ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம். சும்மா அதை கரண்டி ஊற்றி கலந்து ஊற்றிட்டு போகிறோம். அவ்வளோதான். எல்லாம் மாவு ஊற்றி இது கழுவி ஊற்றிடலாம். எல்லாம் கழுவி ஊற்றினோம்னா கரெக்டாக இந்த இந்த டேக்ஸா எனக்கு மூணு கிலோ அரிசி வேகும் இது. இப்போது ஒன்றரை கிலோ மாவு ஒரு கிலோ அரிசி போட்டுருங்க, ஃபுல்லாக வந்துடும். எப்போவுமே நம்ம சாமிக்கு செய்ய சொல்ல ஃபுல்லாக வரணும். நம்ம தொண்டைக்கு தொண்டை பக்கத்தில் வந்து நிற்கணும் டேக்ஸாக்கு. அதுமாரி க செஞ்சால் தான் நல்லது. இப்போ நல்லா கலக்கி கொடுத்துறேன். இது சனிக்கிழமை தான் இன்றைக்கி. ஏன்னா சாயந்தரத்தில் மழை வரும்னு நான் நாலு மணிக்கெலாம் கூழ் காய்ச்சி இறக்கிட்டேன். இப்போது நல்லா கலந்து கொடுத்துறேன். ஏன்னா கட்டி கட்டியாக நிற்கும் உள்ளே. அதனால துடுப்பு வச்சு நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். நம்ம சாதாரணமாக கூழ் ஆக்கினாலும் இதேமாரி தான் ஆக்கணும். எப்போவுமே முன் ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சிடணும். இப்போ வெள்ளிக்கிழமை ஊற வைக்கட்டுமா, மாவு புளிக்க போட்டோமா, சனிக்கிழமை கூழ் ஆக்கணும், ஞாயிற்றுக்கிழமை குடிக்கணும். அப்போ தான் அந்த பூ கூழ் நல்லாயிருக்கும். நம்ம சாதாரண டைமில் இப்படி தான் செய்யணும். நிறைய பேர் அரிசி கொதிக்கிட்டுன்னு தண்ணியில் போட்டு கூழ் ஆக்குவாங்க. ஆனால் அதெல்லாம் டேஸ்ட் இருக்காது. குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் டேஸ்ட் இருக்காது. நம்ம இதுமாரி குடித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நான் இறக்கிருப்பேன். நான் நிறைய கொதிக்க விட மாட்டேன். பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. ஏன்னா ரொம்ப கொதிச்சிச்சேன்னா கூழ் டேஸ்ட் இருக்காது. அதனால் நல்லா ஒரு கொதி கொச்சி இறக்கி நல்லா கிளறி இறக்கிடணும், சரியாக போயிடும். அந்த அனல்லையே அந்த மாவு வெந்துடும். இப்போ இது நைட்டுக்கு ஃபுல்லாக நம்ம அப்படியே தானே டம் போட்டு மூடிட்டு போகிறோம், இருக்க போகுது. இப்போ நம்ம கூழ் பானை இறக்கி இதுக்கு குங்குமஞ்சள் வைக்கணும். குங்குமஞ்சள் வச்சுட்டு தான் நம்ம உள்ளே எடுத்து வைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வச்சு குங்குமஞ்சள் க்ளீன் பண்ணிட்டு தான் வைக்கிறேன். நான் வச்சுட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடி பூஜை ரூமில் எடுத்து போய் வச்சிடுறேன். நான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை கரைச்சிப்போம்.
இங்கே சாமிக்கிட்ட எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம கூழ் இப்போ மாவும் கலக்கி பூஜை ரூமில் தான் வைக்கணும். நம்ம சாமிக்கிட்ட தான் கூழும் அங்கே தான் வைக்கணும் நம்ம. ஏன்னா சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம சாமிக்கிட்ட தான் வைக்கணும். இப்போ கூழ் கரைச்சி நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை இப்போ பத்து மணி ஆகுது. காலையில் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பூஜை ரூமில் நாங்கள் உள்ளே வீட்டுக்குள்ளே படையெல்லாம் போட்டு வச்சிட்ருக்கோம். கூழ் மட்டும்தான் இப்போ வீடியோ எடுத்துருக்கோம் உங்களுக்கு. பாருங்கள், கூழ் கரைச்சி வச்சாச்சு. அது கூட வெள் இது வெங்காயமும் தயிரும் ஊற்றி வச்சுருக்கேன். கொழக்கட்டைலாம் படைச்சி வச்சுருக்கேன். நம்ம கொழக்கட்டை எல்லாம் வீட்டில் வச்சாச்சு. இதுக்கு நம்ம வெறும் அரிசி தான் பொங்கி வைப்போம். எங்கள் மாமா தான் தேங்காய் உடைக்கிறாரு. அவ்வளோதான், உடச்சாச்சு. நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரத்தில் கூழ் குடிச்சிட்டு போகிறோம். நீங்களும் இதேமாரி தான் செய்யணும். நம்ம பெரியப்பாளையத்தாளுக்கு கூழ் புளிக்க வச்சு இதேமாரி கூழ் ஆக்கி இதேமாரி செய்யுங்க. பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.